ஒரு ஒரு புள்ளைங்க சின்ன சின்ன வயசுல அப்பாவை அம்மா கிட்ட அம்மா பாச்சு அம்மா சோச்சி சோச்சு அம்மா அப்பா கை பிடிச்சி நடக்குமா. என் புள்ள அரசு கொடுத்த குடும்பத்துல பிறந்த புள்ளமோ அம்மா நான் காக்க நீ பாச்சி பாச்சி என்று அழுவாய். அட மகனே நீ சோச்சி சோச்சி என்று அழுவாய். அப்படியெல்லாம் என் புள்ள அழுத புள்ளே இன்னைக்கு இந்த காற்றிலே காட்சி செவியிலே காட்சி செவியில பாச்சி விட்டதை போலே ஆட்சி மக்கள் உரைத்த நீ பேச்சினால் உறங்கலாச்சோ நீ வாடா. ஓயப்பா பஞ்சனையை விட்டு இறங்காய். அட மகனே என் நெஞ்சை விட்டு தாயணி உறங்கா. என் புள்ள குழந்தை பருவமா இருக்கும் போது என் புள்ள பஞ்சனை விட்டு ஒரு நாள் இறங்குந்த கிடையாதும்மா. அப்படி இறங்குன புள்ளை என் நெஞ்சு மேல படுத்து உறங்கி புள்ளை என் பிள்ளைக்கு சோறு விட்டு அத மாமா வர பாருடா, அத சித்தப்பா வராரு பாருடா என் சீமா, அத அத்தை வர பாருடா என் ராஜா. இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி மார்பல படுத்த புள்ள சோறுட்டி வளர்த்த மகனும் எப்பாரி பஞ்சனையை விட்டு இறங்கா. அட மகனே என் நெஞ்சை விட்டு தயாரி உறங்க. எப்போ கொஞ்சம் கிளி மொழிக்கு கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சு வாயாடப்பா. என் புள்ள அந்த அயோத்தி நகரிலே அந்த கிளிகள் கத்துக்குடி சத்தத்தை கேட்டு பயந்து ஓடி வந்த அம்மா என்று என் நெஞ்சு மேல படுத்து உறங்க என் புள்ளே. கொஞ்சம் கிளி மொழிக்கு நீ அஞ்சு வாயாடா அப்பா. மஞ்சான மிருக காட்டில் என் புள்ளே நீ பஞ்சனை போல் உறங்கலாச்சோ நீ வாடா. சீமா அப்பா கொல்லி வாயில் பூதம் குள்ள நாரி கரடி பல்ல இழித்து என்னை பாக்குதடா மகனே, உனக்காக்குதடா சுதமே. கொல்லிவாய் பேய் பிசாசு பூதமெல்லாம் நான் இருட்டுத காட்சி என் மகனை தேடிக்கொண்டு வரும்பொழுது அந்த கொல்லிவாய் நாய் நரி கழுகு போதும் என்னை பார்த்து ஒரு கொழுத்த உருவம் போகிறதே, ஒரு பெண்மணி காற்றிலே போகிறாரே என்று இவளை கடித்து குதிரை வேண்டும் அப்படி பார்த்து என்னை பார்த்து பல்லை இழுத்து சிரிக்கிறது அந்த பேய் பிசாச பூதமெல்லாம். ஆனா இருந்து போன இந்த பிரேதத்தை என் பிள்ளைகளை என் பிள்ளையை அந்த மிருகம் பேய் பூதமெல்லாம் உன்னை சுத்தி வர வந்து காத்திருக்க ராஜா. கொல்லி வாயில் போதும் குள்ளநாரி கரடி பல்லை இழுத்து என்னை பாக்குதடா மகனே, உன்னை சுத்தி இருந்த காக்குதடா சுதமே. வா அரும்பே வாடா, அழகரி வாடா, கண்ணே நீ வாடா, கரும்பே நீ வாடா, நீ வாடா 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 வா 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 என்று வாய் விட்டு அழைத்தாலும் வருவாயோ மகனே, முத்தொலி தருவாயோ சுதனே வாடா. செல்வமே அப்பா என்னார் உயிரே,
என்னார் உயிரே,
எனது அருமை கண்மணியே,
எனது அருமை கண்மணியே,
அப்பா அட முன்னாலும் கையே
முன்னாளுகையே,
அவன் முக்கண்ணனை நோக்கி நன்னருள் தவத்தா நீ உதித்த அடைய செல்வமணியே.
அந்த முக்கண்ணனை நோக்கி நன்னருள் தவத்தாய்.
அட நீ ஜனித்த ஓரா மாதம்
ஓரா மாதம்
என் உடல் அது தளர்ந்து,
என் உடலது தளர்ந்து
அட ஈரா மாதம்
ஈரா மாதம்
என் இடையது தளர்ந்து,
என் இடையது தளர்ந்து
அடம் நீ ஜனித்த மூன்றா மாதம்
மூன்றா மாதம்
என் முகமெல்லாம் வெளுத்து,
முகமெல்லாம் வெளுத்து
அட நீ ஜனித்த நான்கா மாதம் எனக்கு நசக்கையும் மசக்கை, நீ ஜனித்த ஐந்தா மாதம்
நான்கால் மாதம் என் அசக்கையும் மசக்கை ஐந்தா மாதம்
எனக்கு அழகு சீமந்தம். நீ ஜனித்தாரா மாதம் என் அடிவையர் கனத்து,
ஆறா மாதம் என் அடிவயர் கணத்து
நீ ஜனித்த ஏழா மாதம் என் நாவிற்கினியதை புசித்து, நீ ஜனித்த எட்டா மாதம்
ஏழா மாதம் நாவிற்கிணையதை புசித்து எட்டா மாதம்
நான் பட்டணங்கள் அறியே,
பட்டணங்கள் அரியே
நீ ஜனித்த ஒன்பதா மாதம்
ஒன்பதா மாதம் உன் மாமன்மார் வந்து
உன் மாமன்மார் வந்து அட ஓவிய முடனே எனக்கு சீமந்தம் செய்தா.
ஓவிய முரணே எனக்கு சீமந்தம் செய்தா
நீ ஜனித்த பத்தா மாதம்
பத்தா மாதம்
அடப்பாலகா உன்னை நெற்றினில் வேர்வை நிலத்தினில் சிந்தே கப்பி வர பாம்பு குறைகிறை கொடுத்தேன்டா என் மகனே.
பாலகா உன்னை நெற்றினில் வேர்வை நிலத்தினில் சிந்த.
அட மகனே, அட யார் போய் சொல்லுவா இந்த வேலை நாதனுக்கோ எவர் போய் சொல்லுவா? ராஜா, உங்க அப்பாவுக்கு யார் போய் சொல்ல போறாங்க ராஜா? யார் போய் சொல்லுவா இந்த வேலை நாதனுக்கோடி எவர் போய் சொல்லுவா?
பாவி சந்திரமதி பழிகாரி பெற்ற பாரு. இந்த பாவி சந்திரமதி பழிகாரி பெற்ற பாரு. பாம்பால் மடிந்தார் என்று யார் போல் சொல்லுவார்? என்னை அடிமை கொண்ட ஐயர் கோபித்துக் கொள்வாரே. ஆண்டவா சிவ சிவா கோபித்துக் கொள்வாரே. கூடாது. அது எடுக்க முடியாத சுடுகாட்டில் சென்று என் மகனை தகவல் செய்துவிட்டு போகிறேன் அம்மா. ஆண்டவா போரே நீதோ போரே நீதோ போரே நீதோ போரே போரே நீதோ போரே நீதோ போரே சுடர நாடி. போரே நீதோ போரே நீதோ போரே சுடர நாடி.
நேரம் காலை ஐந்து மணி. கர்த்தருக்கு தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எரேமியா பதினேழு ஏழு. Blessed is the man who trusts in the Lord, whose confidence is in him.
பிறந்தது மண்ணில் பிறந்தது
Jeremiah
பிறந்தது மண்மேல் இறப்பதற்கன்றே பேசிடும் நன்னூல் துறந்தனர் சுகமும் துக்கத்து கீடாய் சொல்ல கண்டே. துறந்தனர் சுகமும் துக்கத்து கீடாய் சொல்ல கண்டேன். கரந்தனை கூப்பி சுடலையை காக்க கனிவு கொண்டே. கரந்தனை கூப்பி இச்சுடலையை காக்க கனிவு கொண்டேன். வரவு தந்து உன் அடிக்கீழ் வாழவே வகை செய்வாயே. அரகர மகாதேவா, அரிது அரிது புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ திருமாலின் உந்தியில் பிறந்தோன், திருமாலோ அலைகடலில் துயின்றோன், அடைகல அலைகடலோ ஒரு குருமுனியின் கலசத்தில் அடக்கம், கலசமோ இப்புவியின் சிறுதுளி மண், கலசமோ இப்புவியின் சிறுதுளி மண். இப்புவியானது ஆயிரம் சிரம் படைத்த ஆதிசேடனுக்கு ஒரு தலை பாரம். ஆதிசேடனோ ஆயிரம் சிரம் படைத்த ஆதிசேடனோ உமையவள் சுண்டு விரல் மோதிரம், உமையவளோ ஈசனுக்கடக்கம், ஈசனோ தொண்டருக்கடக்கம். தொண்டர்கள் பெருமையை சொல்லவே ஆகாது. ஐயன் ஐயனே, கைலாய வாசனே, எம்பெருமானே, அயோத்திமா நகரை ஆண்ட ஹரிச்சந்திரன் நாடு இழந்து மனைவி இழந்து மக மகனையும் இழந்து ஓர் புலையனுக்கு அடிமையாகி சுடலையிலே உன்னையே இரவும் பகலும் துதிக்கிறேன் என்று நீ வருவாயே. வடமாமி வருவா.